Friends, welcome to my channel. இன்றைய பதிவு பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட சிறந்த எளிய 5 பரிகாரங்கள். சித்திரை அமாவாசை என்று இதை மட்டும் நீங்கள் பண்ணினால் போதும். சித்திரை அமாவாசையானது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அன்று உள்ளது. அன்று முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் பித்ரு தோஷத்தை நீக்கவும் சிறந்த எளிய பரிகாரங்கள் செய்யலாம். முன்னோர்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற சில சக்தி வாய்ந்த வழிகள் உள்ளன. சில ரகசிய வழிகள் உங்கள் தலைவிதியே மாற்றக்கூடியதாகும். குறிப்பிட்ட நாளில் புனித சடங்குகள், முன்னோர் வழிபாடுகள் மற்றும் விஷ்ணு, சிவன், சனி தேவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இது கர்ம வினைகளை தீர்க்கவும் பாவங்களில் இருந்து விடுபடவும் உதவும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாட்களில் அரச மரத்திற்கு கங்கை நீர் அல்லது பூக்களை சமர்ப்பித்து வழிபடலாம். உங்கள் முன்னோர்களை நினைத்து ஓம் பித்ருப்ய நமக என்று சொல்லுங்கள். பித்ரு சூக்தத்தையும் சொல்லலாம். இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், அவர்களின் ஆத்மா சாந்தியடையும். இரண்டாவது எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று சக்கராந்தி நாட்களில் சூரிய பகவானுக்கு நீர் சமர்ப்பிக்கலாம். சந்தனம், கங்கை நீர், சுத்தமான நீர் ஆகியவற்றை செம்பு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு ஓம் பித்ருப்ய நம என்று சொல்லுங்கள். இப்படி சொல்லி நீங்கள் வழிபடுவதால் பித்ரு தோஷங்களின் விளைவு குறையும், முன்னோர்களின் ஆசியும் பெறலாம். மூன்றாவது எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. அமாவாசை நாட்களில் தெற்கு திசை நோக்கி உங்கள் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யுங்கள். அன்று பித்ரு சோஸ்திரம் சொல்லுங்கள். இதனால் உங்கள் முன்னோர்களை மதிப்பதுடன் உங்கள் குடும்பத்திற்கு அமைதியும் செல்வ செழிப்பும் கிடைக்கும், ஆன்மீக தொடர்பும் அதிகரிக்கும். நான்காவது எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில குறிப்பிட்ட நாட்களில் சில மந்திரங்களை சொல்லுதல் தான். அப்படி திரியோதசி அன்று நீலகண்ட சோஸ்திரமும், பஞ்சமி அன்று சர்ப்ப சூக்தம் போன்றவையும், பௌர்ணமி அன்று ஸ்ரீ நாராயண கவசம் சொல்லுதலும் அவசியம். அன்றைய பொழுதில் உங்கள் வசதிக்கேற்ப பிராமணர்களுக்கு உணவு அல்லது இனிப்பு தட்சணை கொடுக்கலாம். இதனால் உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஐந்தாவது எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றுவது தான். அமாவாசை நாட்களில் முன்னோர்களின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வையுங்கள். அதேபோல் அரச மரத்தின் அடியில் கிழக்கு திசையில் நோக்கி விளக்கேற்றலாம். அப்படி விளக்கேற்றும் போது முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆசியையும் வேண்டுங்கள். இதனால் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் பணமும் அதிகரிக்கும், ஆன்மீக வளர்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் பித்ரு தோஷங்கள் நீங்கள் சிறந்த 5 எளிய பரிகாரங்களை வழிபட்டு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருக வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று சொல்ல வேண்டிய மிக முக்கியமான 5 மந்திரங்கள் என்பதை பார்க்கலாம்.